தா.வே.க இல்லை, திமுகவில் இணைய போகும் வைத்தியலிங்கம், அதிர்ச்சியில் விஜய். அதாவது தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறும் நிலையில் அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. கட்சி தாவல்கள் எல்லாம் படுஜோராக நடந்து வருகிறது. மூத்த அரசியல் தலைவர்களான செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத்தை தொடர்ந்து இப்பொழுது அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸ் ஆதரவாளருமான வைத்தியலிங்கமும் இன்று கட்சி மாற இருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இதன் காரணமாக இப்பொழுதே அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது வேலைகளை ஆரம்பித்துவிட்டன. ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை என்றால் இன்னொரு பக்கம் பிரச்சாரமும் கூட நடந்து வருகிறது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் தங்கள் பகுதிகளில் பிரச்சாரத்தை நடத்தி வருகிறார்கள். அதே போல இந்த நேரத்தில் முக்கிய புள்ளிகள் கட்சி மாறும் நிகழ்வுகளும் கூட அதிகம் நடக்க ஆரம்பித்துள்ளது. சமீபத்தில் அப்படித்தான் அதிமுகவில் மூத்த தலைவராக இருந்த செங்கோட்டையன் தவெகவில் ஐக்கியமானார். எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான செங்கோட்டையன் பல ஆண்டுகளாக கோபி எம்எல்ஏவாக இருந்தவர். மேலும் பல முக்கிய பதவிகளையும் வகித்தவர். ஒரு காலத்தில் ஜெயலலிதாவை நம்பிக்கைக்குரிய நபராகவும் இருந்தார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என குரல் எழுப்பிய செங்கோட்டையன் இதற்காக ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை கூட சந்தித்திருந்தார். இந்த சூழலில்தான் யாரும் எதிர்பாராத வகையில் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தார். இது அரசியல் களத்தில் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. அவர் என்னதான் தவெகவில் இணைந்தாலும் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் பின்தங்கிவிட்டார் என்று பலரும் கூறி வந்தனர். அவர் எவ்வளவு பெரிய அனுபவமான ஒரு அரசியல் தலைவர், இப்படி ஒரு பின்தங்கிய அனுபவத்தில் சிறிதும் கூட கால் வைக்காத ஒரு கட்சியில் இணைந்து தன்னுடைய அரசியல் அனுபவத்தை குலைத்து கொண்டார் என்று தற்போது பலரும் கூறி வருகின்றனர். முன்பே கூட சில தலைவர்கள் தவெகவில் வர விரும்பியதாகவும் மற்றொரு புறமோ மாற்று கட்சி தலைவர்களை ஏற்பதில் விஜய்க்கு தயக்கம் இருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த சூழலில்தான் கரூர் சம்பவத்திற்கு பிறகு மூத்த அரசியல்வாதிகள் தேவை என்பதை விஜய் உணர்ந்திருக்கிறார். நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவர்கள் தேவை என்பதை புரிந்து கொண்டார். அதைத் தொடர்ந்தே செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தார். அவர் தவெக நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டார். செங்கோட்டையன் தற்போது தவெகவில் இணைந்து விட்டாலும் கூட ஏன்தான் இந்த தவெகவில் வந்து இணைந்தோம் என்ற அளவிற்கு அவருக்கு அடுத்தடுத்த பல சம்பவங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அவரை தொடர்ந்து மற்றொரு மூத்த அரசியல் தலைவருமான நாஞ்சில் சம்பத்தும் தவெகவில் இணைந்தார். அவருக்கும் பரப்புரை செயலாளர் பொறுப்பு அளிக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் முன்னாள் அமைச்சரும் மாஜி ராஜ்யசபா எம்பியுமான வைத்தியலிங்கமும் தவெகவில் இணைவதாக கூறப்படுகிறது.
70 வயதாகும் வைத்தியலிங்கம் 2021 மற்றும் 2026 மற்றும் 2027 to 2016 காலகட்டத்தில் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். இப்பொழுது அவர் ஒரத்தநாடு எம்எல்ஏவாக இருக்கிறார். அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த வைத்தியலிங்கம் OPS ஆதரவாளராகவே அறியப்பட்டார். OPS உடன் நீக்கப்பட்ட தலைவர்களில் வைத்தியலிங்கம் ஒருவராவார். அதன் பிறகு தொடர்ந்து OPS ஆதரவு நிலைப்பாட்டையே வைத்தியலிங்கம் கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் அவர் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியானது. ஏற்கனவே கொங்கு பகுதிக்காக செங்கோட்டையனை தவெகவுக்கு கொண்டு வந்த நிலையில் டெல்டா பகுதிகளையும் குறிவைத்து வைத்தியலிங்கத்தை தன்னுடைய கட்சியில் சேர்த்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த விஜய்க்கு தற்போது மிகப்பெரிய ஆப்பு ஒன்று நடந்திருக்கிறது. அதாவது வைத்தியலிங்கம் தவெகவில் இணைய போகிறார், தவெகவில் இணைய போகிறார் என்று பலரும் கூறி வந்த நிலையில் தற்போது வைத்தியலிங்கம் நான் தவெகவில் இணையவில்லை, நான் திமுகவில் தான் இணைய போகிறேன் என்று அவர் தன்னுடைய ஆதரவாளர்களிடம் கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தவெகவில் இணைந்து தற்போது செங்கோட்டையன் படும் பாட்டை நான் என் கண்ணால் பார்த்துவிட்டேன். அதுபோக செங்கோட்டையனுடன் இணைந்த எங்களது ஆதரவாளர்களும் அங்கு மரியாதை இல்லாமல் திணறி வருகின்றனர். ஏற்கனவே பாதி பேர் தவெகவில் இணைந்தது பிடிக்காமல் பலரும் திமுகவில் இணைந்து விட்டனர். அது தெரியாமல் இந்த நாஞ்சில் சம்பத்தும் மீண்டும் தவெகவில் இணைந்து விட்டார். ஏற்கனவே ஒருவர் படாத பாடுபட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் நான் எப்படி தவெகவில் இணைவேன் என்று வைத்தியலிங்கம் தற்போது தன்னுடைய ஆதரவாளர்களிடம் கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்து ஆட்சிக்கு வருவது திமுக தான். இது கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். ஏதாவது ஒரு பதவியிலோ பொறுப்பிலோ நாம் அமரலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் யாராவது இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுப்பார்களா? செங்கோட்டையன் ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுத்தார் என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று அதிமுக வட்டாரத்திலிருந்து தற்போது வைத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்கள் பலரும் கூறி வருகின்றனர். மேலும் செங்கோட்டையனும் தற்போது வைத்தியலிங்கத்திடம் தவெகவில் இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் நான் யோசித்து கூறுகிறேன். நான் தவெகவில் இணைவதற்கான ஒரு யோசனையில் இல்லை. நான் திமுகவில் இணைவதற்காகத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து என்னை கட்டாயப்படுத்த வேண்டாம் என்று தற்போது செங்கோட்டையனிடம் வைத்தியலிங்கம் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் செங்கோட்டையன் உட்பட தவெகவினர் பலரும் அதிர்ச்சியிலிருந்து வருகின்றனர். ஏற்கனவே செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து ஒரு 10 முக்கிய நபர்களை தவெகவில் இணைத்து காட்டுகிறேன் என்று தற்போது விஜயிடம் கூறி வந்த நிலையில் தற்போது வைத்தியலிங்கத்தின் இந்த முடிவு தவெகவில் உள்ள விஜய் உட்பட அனைவருக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கரூரில் நடந்த சம்பவத்தை பார்த்து கூடவா செங்கோட்டையன் அண்ணன் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறார் என்று தற்போது வைத்தியலிங்கம் உட்பட அதிமுகவில் அனைவரும் புலம்பி வருகின்றனர். இந்த நிலையில் வைத்தியலிங்கம் திமுகவில் இணைவதற்காக தற்போது முதல்வர் ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலினோ, நீங்கள் திமுகவில் இணைந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதவியை கொடுக்கப்படும் என்றும் அந்த பதவி உங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக அமையும் என்று திமுக வட்டாரத்தில் தற்போது வைத்தியலிங்கத்திடம் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வைத்தியலிங்கம், நான் இந்த இடத்தில் ஒரு புத்திசாலித்தனமான முடிவெடுத்தே ஆக வேண்டும், அதனால் நான் திமுகவில் தான் இணைய போகிறேன், தவெக இல்லை திமுக தான் என்று தற்போது தன்னுடைய கருத்தை தன்னுடைய ஆதரவாளர்களிடம் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி திமுகவினருக்கு பெரும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. தவெக மற்றும் அதிமுகவிற்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாவேகாவிற்கோ வைத்தியலிங்கத்தை தன்னுடன் இணைத்துக் கொண்டால் டெல்டா பகுதியை கைப்பற்றி விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தனர். ஆனால் அதற்கு ஒரு லாரி மண்டை எடுத்து தற்போது வைத்தியலிங்கம் கொட்டிவிட்டார். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.